ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வெண்டைக்காயில் செஞ்ச ஒரு ஸ்பெஷல் கிரேவிங்க. இது ராஜஸ்தான் ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தயிர் விட்டு நம்ம செஞ்சுருக்கோம் இந்த கிரேவியை. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. டைமிங் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த கிரேவி செஞ்சிடலாங்க. இது சப்பாத்திக்கு, ரைஸ் வெரைட்டிஸ்க்கு, ஆப்பம், தோசை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இதமாக இருக்கும் வெயிலுக்கு. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்பவும் உடம்புக்கு நல்லது செய்கிற ஒரு வெஜிடபிள் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். அதுவும் இந்த வெய்ய காலத்தில் இது நம்ம செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப இதமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, இதில் வந்து நிறைய கர்ட் சேர்க்க போகிறேன் நான். அதே போல் இது வந்து இதுக்கு வெஜிடபிள்ஸ்னு பார்க்கும்போது இது மட்டும்தான் நமக்கு தேவை. கொஞ்சம் பூண்டு, ஒரு சின்ன ப பூண்டு கொஞ்சம் சின்ன பீஸாக வேணும் நமக்கு. ரொம்ப ஈஸியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே இதை செஞ்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர்னா சாப்பிங்லேருந்து எல்லாமே சேர்ந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த டிஷ்ஷை செஞ்சிடலாம். இது ராஜஸ்தான் பீப்புள் வந்து செய்வாங்க. ராஜஸ்தானில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நல்ல வெயிலான ரொம்ப சூடான பிரதா பிரதேசம். அப் அப்போ வந்து அவங்களுக்கு அந்த உடம்பு உடம்பை வந்து குளுமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த கிரேவி வந்து அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மெயினாக வந்து கர்ட் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இது ரொம்ப உடம்புக்கு இதமாக இருக்கும். இப்போ நம்ம நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் நம்ம எல்லாம் மரத்தெல்லாம் வெட்டிட்டு ஏகப்பட்ட வண்டிங்க, அது மாதிரி ரொம்ப உஷ்ணமாக நாமளும் மாற்றிட்டோம் நாட்டை. அது மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது செய்யும். இப்போ பாருங்க, இது மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க வெண்டைக்காவை. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபியூ மினிட்ஸில் இதெல்லாம் கட் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்புக்கிட்ட போகலாம். இப்போ வாண்லி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா பட்டர் கூட போட்டுக்கலாம். ஆயிலே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா டக்குன்னு சூடாயிடுச்சு பாருங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் இதில் போட்டுக்கலாம். இதை வதக்கிக்கணும், முக்கா பதத்துக்கு வதக்கிக்கணும். ஃபுல் ஃபுல்லாகவே இருக்கணும், அது மாதிரி வதக்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் லேசாக உப்பு மட்டும் நம்ம தெளிச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் உப்பு போடுறேன் இதில். இப்போ இதை முக்கா பதத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது மூடி வைக்காதீங்க. மூடி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாகி கொல கொலன்னு ஆகிடும். அனல் கம்மியாக வச்சு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம ஒரு விஷயம் ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், கர்ட் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கர்ட் பக்கத்தில் வச்சுட்டு இதில் மஞ்சத்தூள், மசாலாஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கணும்.
இப்போ மிளகாத்தூள் நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கிரீன் சில்லி சாப் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு அதோட நம்ம இந்த மிளகாத்தூளும் சேர்க்க போறோம். அதனால நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்றது நம்ம வீட்டு காரம், அது ரெண்டும் மேனேஜ் பண்ணிக்கோங்க. அதோட கரம் மசாலா பவுடர், சாரி இது வந்து ஜீரக பவுடர். இப்போ இது கரம் மசாலா பவுடர். நம்ம எவ்வளோ ஃப்ளேவர் நமக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுக்கிட்டு தனியா தூள் இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் இங்க வந்து உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இப்போ நம்ம எந்த பொருட்கள் கட் பண்ணாலும் கவர்லேருந்து கட் பண்ணாலும் இது மாதிரி எட்ஜு வந்து ஃபுல்லாக கட் பண்ணாமல் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த போர்ஷன் வந்து கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி போடுங்க. ஏன் அப்படின்னா இதை வந்து நம்ம எடுத்து போய் டஸ்ட்பின்ல போடும்போது கால்நடைகள் பாவம் அதுங்களுக்கு தெரியாது எதை சாப்பிட்றது எது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி சின்ன பீசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி தனியாக போட்டோம் அப்படின்னா அது வந்து மாட்டுடைய வாய்க்கு போய் பால் வந்து அசுத்தமாகுது, அதோட உடம்பும் கெட்டு போகுது. இப்போ நான் வந்து எந்த ப்ரொவிஷன் எடுத்தாலும் பாருங்க இது மாதிரி கட் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருவேன். இந்த எட்ஜு வந்து இதுலயே இருக்கும். இது மாதிரி போட்டுட்டு இது மாதிரி நான் இதை இப்படி சுருட்டி ஒன்று பெரிய கவராக இருந்ததுன்னா அதுனா நம்ம ஏர்டைட் கவர் பிப்பு போட்டுடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா இது மாதிரி வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடுவேன். இது மாதிரி செஞ்சு பழகுங்க. இது வந்து நம்ம பூமியை வந்து நம்ம காப்பாற்றணும். நம்ம கண்டிப்பா பூமியை காப்பாற்றணுங்க. ஏன்னா நம்ம வந்து எவ்வளவுதான் சொத்து சேர்த்து வச்சாலும் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த சொத்து வந்து பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஆரோக்கியம் இல்லைன்னா அப்புறம் எப்படி பிரயோஜனம் இருக்கும்? தண்ணி கிடைக்காது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதே போல இப்ப நம்ம வந்து இந்த கவரை எடுத்து குப்பையில போட்டாலும் இதை வந்து மடிச்சு இது மாதிரி கொஞ்சம் டிஸ்போஸ் பண்ணுங்க. இது வந்து கொஞ்சம் காத்துல பறந்து எல்லா இடமும் அலும்பு ஆகாம நல்லா இருக்கும். இது என்னுடைய சின்ன வேண்டுகோள். இப்போ நம்ம பார்க்கலாம். அதே போல குப்பைகளை வந்து பிரிச்சு போடுங்க. உங்க ஏரியாவில் எப்படி பிரிச்சு கேட்கறாங்களோ அது மாதிரி பிரிச்சு போடுங்க. இதை வந்து நான் வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்டா சொல்றேன். ஏன் அப்படின்னா நம்ம பூமியை நாம தானங்க பாதுகாக்கணும், நம்ம இடத்த நாம தானே சுத்தமா வச்சுக்கணும். இது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சிலதை உங்களுடைய நான் பகிர்ந்துக்கிறேன். இப்ப நாம கிரேவி பார்க்கலாம். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கா பதத்துக்கு ரெடியா இருக்கு. இப்போ நாம வச்சு பார்த்தோம்னா, கரண்டி வச்சு பார்த்தோம்னா இது நல்லா சாஃப்டா வரணும். அது மாதிரி நாம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை வந்து வாண்டியில இருந்து எடுத்துடலாம். இப்போ சிம் சிம்லியே தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நமக்கு பத்தலை அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். அதில் எண்ணெய் வந்து ரொம்ப கொஞ்சமாக இருக்கிறதால மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இல்லை ஒரு ஸ்பூனை விட கம்மியாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் ஜீரகம், இதை போட்டு ரொம்ப நேரம் விடாதீங்க, மற்ற பொருட்களோட இது வதங்கும் போது சரியா போயிடும். ரொம்ப நேரம் வதங்கிச்சு அப்படின்னா தீஞ்ச வாசனை வரும் நமக்கு. இப்போ பாருங்க, இதுல வந்து பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு, இஞ்சி சின்ன துண்டு, ஒரு பச்சை மிளகாய். நம்ம வந்து வரமிளகாய் தூளும் போட்டிருக்கோம். இப்போ பாருங்க, இதெல்லாம் இதுல சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் வேணாலும் உப்பு தெளிச்சுக்கலாம். உப்பு கொஞ்சமா தெளிக்கிறேன். இப்போ நாம வந்து மறுபடியும் உப்பு போடும்போது இதை ஞாபகம் வச்சுக்கணும். வெண்டைக்காவில் உப்பு போட்டது, வெங்காயத்துல உப்பு போட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுட்டு நம்ம உப்பு சேர்க்கணும். இப்போ இது வதங்கட்டும். நான் சிம்லியே தான் வச்சிருக்கேன், ஏன்னா எண்ணெய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இப்போ வெண்டைக்காவிலையும் எண்ணெய் இருக்கிறதால லாஸ்ட்ல கிரேவியில வந்து உங்களுக்கு நிறைய எண்ணெய் தெரியும். இப்போ இது நம்ம மூடி வச்சு வதக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. நம்ம கொஞ்சம் இதுல வெந்தயக்கீரை கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ வதக்கும் போது நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நல்லா வாசனை கும்முன்னு இருக்கும். இப்போ வந்து வெய்ய காலங்கிறதால நமக்கு வெந்தயக்கீரையும் நிறைய கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நாம கீரையை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஒரு தரம் தண்ணியில அலசிட்டு தண்ணியை வடிய விட்டு இது மாதிரி நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இது ரெண்டு நாள்லயே நமக்கு காஞ்சிடும். நிழல்ல வச்சா கூட இது காஞ்சிடும். நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வெளியில வச்சுக்குவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா வருஷமானாலும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அப்படி நம்ம எண்ணெய் பூத்துறதுக்கு என்னாட்டுமே உங்களுக்கும் மனசு ஆறல அப்படி வரல அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இதுல எண்ணெய் இருக்கு, நல்லாவே எண்ணெய் தெரியுது நமக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா வதங்கியிருக்கு வெங்காயம். அந்த சுறுசுறுங்கிற சத்தம் நின்று போயிடுச்சு. இப்போ நாம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கேர்டு இதை சேர்த்திக்கோங்க. இப்போ இதுல கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இதுல சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் பத்தாது அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு யோசனை இருந்தது அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் கடல மாவு வேணாலும் போட்டுக்கோங்க, வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன்.
இப்போ இது எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதங்கணும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். சால்ட் போடணும். இப்போ இப்போ நம்ம முந்திய எல்லாத்துக்கும் போட்டிருக்கிறதால கொஞ்சமாக நான் போடுறேன். அப்புறம் வேணாலும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு போடலாம். நம்ம தயிருடைய புளிப்பு எல்லாமே சேர்ந்து நம்ம அந்த சால்ட் வந்து டேஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கடைசியில். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ அனல் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே கொதிக்கட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. பாருங்க, மேலே வந்து நம்ம ஊற்றி இருக்கிற அளவுக்கு எண்ணெய் வந்திருக்கு. நம்ம அதிகம் எண்ணெய் ஊற்றலை. நமக்கு மேலே அப்படி நல்லா எண்ணெய் வரணும் அப்படின்னா மேலே தண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விட்டுக்கோங்க, உங்களுக்கு பிரியம் போல். இப்போ நம்ம இந்த வெண்டைக்காவை இதில் சேர்த்துடலாம். இப்போ உங்கள் திக்னஸ்க்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு திக்னஸ் நான் வந்து சரி பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி கடல மாவு வேணாலும் இன்னும் கொஞ்சம் கரைச்சி விட்டுருந்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் க கடல மாவு சேர்த்தீங்க அப்படின்னா நல்லா கிரேவியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஜூஸியாக அந்த வெண்டைக்காவில் அந்த காரம் உப்பு எல்லாம் ஏறுறதுக்கு ஒரு நிமிஷம் விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல டேஸ்டியான பிந்தி மசாலா, Curd masala. ஃப்ரெண்ட்ஸ், தயிரோட புளிப்பு கொஞ்சம் தெரியுது, காரம் கரெக்டாக இருக்குது. அந்த புளிப்பு தெரிஞ்சாலும் ரொம்ப ஹர்ட் ஆகலை, நல்லா இருக்குது. இப்போ வந்து கரம் மசாலா பவுடர் நான் கொஞ்சம் போடுறேன். ஃபினிஷிங்கில் போட்டால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் டேஸ்ட்டும் கம்மியாக இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விடலாம். நல்லா அருமையாக இருக்குது, வாசனையாக டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எடுத்ததுமே சர்வ் பண்ணக்கூடாது. எப்போவுமே நாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணணும், அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் பரிமாறணும். இப்போ இந்த வெண்டைக்காவில் இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுறேன். நீங்கள் பட்டர் வேணாலும் போட்டுக்கோங்க, பட்டர் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா இதில் வந்து கர்ட் நான் சேர்த்துருக்கிறதுனால பட்டருக்கு தேவை இல்லை. இருந்தாலும் உங்கள் விருப்பம் இருந்தது அப்படின்னா சர்வ் பண்ணும்போது அந்த வெசிலில் வந்து நம்ம எந்த வெசிலில் எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்துக்குள்ள கொஞ்சம் வெண்ணெய் மேலே அப்படியே போட்டு எடுத்துகிட்டு போய் பரிமாறுறதுக்கு வச்சோம் அப்படின்னா டெம்டிங்காக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. மொத்தமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் போதும். சாப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றவங்க கூட நைட் வீட்டுக்கு வந்த அப்புறம் மாவு பிசைஞ்சு வச்சுட்டோ, இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் வெரைட்டிஸ் கூட நல்லா இருக்கும். கார்லிக் ரைஸு, அது மாதிரி அந்த ரைசஸ் வெரைட்டிஸ்க்கும் நல்லா இருக்கும். அதே போல் ஆப்பம், தோசை, அது மாதிரி தோசை வெரைட்டிஸ், எல்லா தோசை வெரைட்டிஸ் எந்த தோசை ஊற்றினாலும் நல்லா இருக்கும். இது இது வந்து ராகி தோசை கூட ஊற்றி இதுக்கு இதுக்கு சைட் டிஷ்ஷாக இது வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். அது மாதிரி இருந்தால் ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு மசாலாஸோடு சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா வெறும் பிளெயின் ரைஸு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கோ, வீட்டில் நாம ஆஃபீஸ்லேருந்து வந்தப்புறம் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ஒன்றும் நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. சட்டுன்னு செஞ்சுக்க கூட ஒரே ஒரு மசாலா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.